தென்சென்னை தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் தமிழச்சி தங்கப்பாண்டியன் வேட்புமனு தாக்கல் செய்கிறார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் லக்ஷ்மணிடம் கேட்டு பெறலாம். லக்ஷ்மணன், வணக்கம். தென்சென்னை தொகுதியில் திமுக வேட்பாளர் தமிழச்சி தங்கப்பாண்டியன் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார், தொடர்பான விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ் கடற்கரை. தென் சென்னை தொகுதிக்காக வேட்புமனு தாக்கல் செய்தார் தற்போது தமிழச்சி தங்கப்பாண்டியன். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான நாடாளுமன்ற தேர்தலில் திமுக சார்பாக தென் சென்னை தொகுதியில் வேட்பாளராக தமிழச்சி தங்கப்பாண்டியன் அறிவித்திருந்தார். குறிப்பாக மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் மற்றும் மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் மயிலை தா வேலு முன்னிலையில் தற்போது சென்னை மாநகராட்சி அடையாறு மண்டல அலுவலகத்தில் வேட்புமனு தாக்கல் தற்போது தமிழச்சி தங்கப்பாண்டியன் செய்து வருகிறார். குறிப்பாக இந்த வேட்புமனு தாக்கலில் தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளடங்கிய சோழிங்கநல்லூர், வேல வேளச்சேரி, சைதாப்பேட்டை, விருகம்பாக்கம், மயிலா மயிலாப்பூர், தியாகராஜ நகர் ஆகிய பகுதிகள் உள்ளிட்டோர் பல்வேறு கட்சி தொண்டர்கள் தற்போது வந்து கொண்டிருக்கின்றனர். குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் மற்றும் புதுச்சேரியில் ஒரு தொகுதி என மொத்தம் நாற்பது தொகுதிகளுக்கு வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி இந்த நாடாளுமன்ற தேர்தலானது நடைபெற உள்ளது. அதற்கான வேட்புமனு தாக்கல் கடந்த ஒரு வாரங்களாகவே நடைபெற்று வரும் நிலையில் இன்று முதல் இந்த மூன்று நாட்கள் இந்த வேட்புமனு தாக்கல் நிறைவு பெற உள்ள நிலையில் அந்த அதற்காக திமுக மற்றும் அதிமுக, தேமுதிக, பாஜக, நாம் தமிழர் கட்சி என போன்ற பல்வேறு அரசியல் கட்சிகளுமே இன்று முதல் இந்த வேட்புமனு தாக்கல் செய்வதில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் மற்றும் விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, இந்திய யூனியன் முஸ்லீம் கட்சி, கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி ஆகிய மொத்த அனைத்து இந்த கூட்டணி கட்சிகளும் தற்போது இன்று முதல் தொடர்ந்து இந்த வேட்பாளர் வேட்பாளர் பட்டியலை தொடர்ந்து செய்து வருகின்றனர். குறிப்பாக இதில் மத்திய சென்னை தொகுதியில் மீண்டும் தயாநிதி மாறன், தென் சென்னையில் மீண்டும் தமிழச்சி தங்கப்பாண்டியன், வடசென்னையில் கலாநிதி வீராசாமி ஆகியோர் களமிறங்குகின்றனர். அவர்களும் இன்று இந்த வேட்பாளர் விருப்பம் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக அந்த வகையில் மீண்டும் தென் சென்னையில் வேட்பாளராக தமிழச்சி தங்கப்பாண்டியன் போட்டியிடுவதற்காக தற்போது வேட்புமனுவை தற்போது தாக்கல் செய்து வருகிறார் பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி லக்ஷ்மணன்.